பாண்டிய நாட்டு பாரம்பரியத்தில் தவிர்க்க முடியாத ஒன்று ஸ்ரீ கள்ளழகர் திருக்கோவில். இக்கோவிலானது ஒவ்வொரு அந்நிய படையெடுப்பான பிரிட்டிஷ் படையெடுப்பு, சுல்தான் படையெடுப்பு என அனைத்து படையெடுப்புகளையும் தாண்டி இன்றும் கம்பீரமாக நிற்கிறது. பாண்டியர்கள், அவர்களுக்கு பின்னர் வானாதிராயர்கள் என்று ஆளப்பெற்ற மிகப்பெரிய வைணவ கோவில். இக்கோவிலில் மரியாதை பெறுவதற்காக ஒரு செப்பேடு ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் அச்செப்பேடானது உண்மையா போலியா என்பதை இக்காணொலியில் காணலாம். வாருங்கள், நான் உங்கள் ஏழுகோட்டை நாட்டைச் சேர்ந்த சோழபாண்டியன். வெள்ளியங்குன்றம் பாளையம் விஸ்வநாத நாயக்க மன்னர் தமிழ்நாட்டை பல பாளையங்களாக பிரித்த போதே உருவான பாளையம். இப்பாளையத்தை கன்னட மொழி பேசுகின்ற அனுப்ப கவுண்டர் வம்சத்தினர் ஆண்டு வருகின்றனர். ஸ்ரீ கள்ளழகர் கோவில் மரியாதையானது மற்ற மேல்நாட்டு கள்ளர்களுக்கு காலங்காலமாக வழங்கப்பட்டு வருகிறது. இடைக்காலத்தில் சில விசமிகளால் மறுக்கப்பட்ட போதும் கூட அதனை சட்ட போராட்டம் நடத்தி மேல்நாட்டு கள்ளர் நாட்டு அம்பலங்கள் மீட்டார்கள். ஸ்ரீ கள்ளழகர் கோவில் மரியாதையை கள்ளர் நாட்டு அம்பலங்கள் பெறுவதைப் போல வெள்ளியங்குன்ற கன்னட கவுண்டரும் தாங்களும் பெறுவதற்காக ஒரு போலியான செப்பேட்டை கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் உருவாக்கியுள்ளனர். வெள்ளியங்குன்றம் என வரும் இந்த செப்பேட்டில் உள்ள செய்தி என்னவென்றால், ஸ்ரீ கள்ளழகர் கோவில் சகம் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்று கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதாம் ஆண்டு மன்னர் திருமலை நாயக்கர் காலத்தில் வேடர்கள் உள்ளே புகுந்து தங்கம், வெள்ளி பாத்திரங்கள் மற்றும் ஸ்ரீ கள்ளழகர் ஆபரணங்களையும் கொள்ளையடித்துவிட்டு ஓடுகின்றனர். இதனால் கோவில் தளத்தார்கள் மதுரைக்கு சென்று மன்னர் திருமலை நாயக்கரிடம் முறையிடுகின்றனர். திருமலை நாயக்கர் உடனடியாக வெள்ளியங்குன்றம் பாளையக்காரரை வரவைத்து திருடு போன அனைத்து பொருட்களையும் மீட்டு வருமாறு கட்டளையிடுகிறார். இதனை ஏற்ற வெள்ளியங்குன்றம் பாளையக்காரர்கள் கள்ளர்களை தலைவெட்டி ஆபரணங்களை மீட்டு திருமலை நாயக்கருக்கு முன்வைக்கிறார். இதனால் மனநெகிழ்ச்சி அடைந்த திருமலை நாயக்கர் ஸ்ரீ கள்ளழகர் கோவிலின் கருவூல பாதுகாவலராகவும் கோவில் மரியாதையும் பெற்றுக் கொள்ளுமாறு செப்பேடு அளித்தார் என இச்செய்தி கூறுகிறது. சரி, இந்த செப்பேட்டை போலி என்பதற்கான ஆதாரம் என்ன? வெள்ளியங்குன்றம் ஜமீனால் உருவாக்கப்பட்ட போலி செப்பேடு. ஆதாரம் ஒன்று, இச்செப்பேட்டில் சக ஆண்டு ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்னு என்று உள்ளது. அதற்கான ஆங்கில வருடத்தை கணக்கிட நாம் எழுபத்தெட்டு வருடங்களை கூட்ட வேண்டும். அப்படி கூட்டினால் வரும் ஆண்டானது கிபி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது என்று வருகிறது. ஆனால் செப்பேட்டை விளக்கம் கொடுத்தவர்கள் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது என்று கொடுத்துள்ளனர். இதுவே தவறுதலாக உள்ளது. சரி, அப்படியே கிபி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது என்று எடுத்துக்கொண்டால் அப்போது திருமலை நாயக்கர் மதுரையில் ஆட்சி செய்யவில்லை. அப்போது ஆட்சியில் இருந்த நாயக்க மன்னர் இரண்டாம் முத்துவீரப்ப நாயக்கர். ஆக முதல் கோணலே முற்றிலும் கோணல். வெள்ளியங்குன்றம் ஜமீனால் உருவாக்கப்பட்ட போலி செப்பேடு. ஆதாரம் இரண்டு, இச்செப்பேட்டின் விளக்கத்தில் ஆங்கில வருடம் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது திருமலை நாயக்கர் காலத்தில் சம்பவம் நடந்தது என்று கூறியுள்ளனர். ஆனால் திருமலை நாயக்கர் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டே இறந்து விட்டார். அப்போது ஆட்சியில் இருந்தவர் சொக்கநாத நாயக்கர். ஆக இரண்டாவதாகவும் பொய்யாக குறித்துள்ளார்கள். வெள்ளியங்குன்றம் ஜமீனால் உருவாக்கப்பட்ட போலி செப்பேடு. ஆதாரம் மூன்று. கோவிலில் திருடியது வேடர்கள் என செப்பேட்டில் முதல் வரியில் வருகிறது. ஆனால் திருமலை நாயக்கர் தன்னை கள்ளர்களை வெட்டி வருமாறு ஆணையிடுகிறார் என்று அடுத்த வரியில் வருகிறது. திருடியது வேடர்களா கள்ளர்களா? இதில் கள்ளர் என சேர்த்ததே கோவில் உரிமையை அவர்களிடமிருந்து பறிக்க என்பது நன்கு புலப்படுகிறது. வெள்ளியங்குன்றம் ஜமீனால் உருவாக்கப்பட்ட போலி செப்பேடு. ஆதாரம் நான்கு. இச்செப்பேட்டிற்கு சாட்சியாக திருமலை நாயக்கரின் தளபதி ராமப்பையன் வருகிறார். திருமலை நாயக்கர் காலம் என்பது இங்கு போலியாக இருக்கும்போது அவருடைய தளபதியின் காலத்தை சொல்லவா வேண்டும்? ஆக நான்காவதாகவும் இதில் போலியாக திரிக்கப்பட்டுள்ளது. இச்செப்பேடானது போலி என்று கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே கள்ளர் படைப்பற்று சார்பாக வெளியிடப்பட்டது. இதனை அறிந்த வெள்ளியங்குன்றம் ஜமீன் அவர்கள் தற்போது எங்களுக்கு இந்த பாளையமானது நாயக்கர் தரவில்லை, மாறாக பாண்டிய மன்னர் ஆட்சி காலத்திலே நாங்கள் இந்த பாளையத்தை பெற்றுக் கொண்டோம் என்று கூறி வருகிறார். பாண்டியன் மன்னர் ஆட்சி காலத்தில் எந்த ஒரு பாளையமும் தமிழ்நாட்டில் கிடையாது. அது மட்டுமில்லாமல் பாண்டிய மன்னர் என்றால் எந்த பாண்டிய மன்னர்? சோனாடு வழங்கறிய சுந்தரபாண்டி தேவரா, சோழன் தலை கொய்த வீரபாண்டி தேவரா என்று அவரிடம் கேட்ட பொழுது அதற்கும் பதில் இல்லை. அது மட்டும் இல்லாமல் எந்த நூற்றாண்டு என்று கேட்டால் அவர் ஒன்பதாம் நூற்றாண்டு என்கிறார். ஒன்பதாம் நூற்றாண்டு என்பது கன்னட மொழி உருவாகாத வருடம். தனது தாய்மொழியான கன்னட மொழியே உருவாகாத காலகட்டத்தில் பாண்டிய மன்னர் தனக்கு பாளையம் அளித்தார் என்று கூறுவது அபத்தத்தின் ஒட்டுமொத்த உச்சம். ஸ்ரீ கள்ளழகர் திருக்கோயில் மீதான டெல்லி சுல்தான் படையெடுப்பு, பிஜப்பூர் சுல்தான் படையெடுப்பு, பிரெஞ்சு படையெடுப்பு, ஆங்கிலேய படையெடுப்பு என ஒவ்வொரு அந்நிய படையெடுப்பிலும் தங்களது உயிர் தியாகத்தையும் குருதி கொடையும் அளித்தவர்களே மேல்நாட்டு கள்ளர்கள். அப்படிப்பட்ட மேல்நாட்டு கள்ளர்கள் இத்தியாகத்திற்காக பெற்றதே கோவில் மரியாதை. ஆனால் இக்கோவில் மரியாதையை சீர்குலைக்கும் விதமாக வெள்ளியங்குன்றம் ஜமீன் அவர்கள் கோவிலில் கேவலம் பாத்திரங்களை திருடியதாக கள்ளர்கள் மீது வன்மத்தில் இச்செப்பேடை உருவாக்கியுள்ளார். ஆனால் இச்செப்பேடானது முழுவதுமாக போலியே. தங்களுடைய வாழ் வலிமையாலும் உயிர் தியாகத்தினாலும் பெற்ற மரியாதையை மத்த மேல்நாட்டு கள்ளர்கள் இன்றும் பாதுகாத்து வருகிறார்கள். ஆனால் இப்போலி செப்பேடை உருவாக்கிய வெள்ளியங்குன்றம் ஜமீன் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க இக்காணொலி மூலமாக கோரிக்கை வைக்கிறோம். உண்மை என்றும் உறங்காது. வெற்றிவேல் வீரவேல்.